ஆமா, உங்க வீட்டில் யாராவது உங்க வீட்டில் யாராவது அஸ்தம், ஆ, ரோஹிணி அல்லது திருவோணம் யாரா இருக்கீங்களாம்மா?
ரோஹிணி சார்.
ரோஹிணியா? யார் தாயி?
எங்கள் ஹஸ்பண்ட்.
உங்க வீட்டுக்காரரா? ரோஹிணி. ஏன்னா காயத்ரின்னு பேர் வந்துச்சுன்னா அங்கே ரோஹிணி வரணும்,
ஓ,
இந்த நேரத்துக்கு இந்த டிரான்சிட்டுக்கு வரணும். சரியா? இதுல யாரா உங்க வீட்டில் ஃபினான்சியல் செக்டார், மார்க்கெட்டிங் ஃபீல்டில் யார் இருந்தா? உங்க வீட்டுக்காரரு
இல்லை சார், அவங்க இந்த ஃபீல்டு இல்லை.
மீடியா ஃபீல்டா? நியூஸ் ரீடர் ஏதாவது இருந்தாரா?
இல்லை சார்,
இல்லை சேனல்ல ஏதாவது பெரிய சேனல்ல இருந்தாரா?
இல்லை, சேனல் இல்லை சார்.
ஆ,
அவங்க வேறு மூவியில் ஒர்க் பண்ணாங்க.
ஆமா, சினிமா சம்பந்தமான கலை.
அதான் சார், ஆமாம்.
தாயி தாயி ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் உச்சமா வருது தாயி. அந்த தாயி, அந்த இருங்க தாயி, அந்த சந்திரன் சுக்கிர வீட்டுல இருக்காரு தாயி.
ஓகே.
சரியா? அப்ப சினிமா இண்டஸ்ட்ரி, மீடியா, கலைத்துறை வந்துரும் தாயி. போங்க தாயி.
ஓகே, அப்படி புரியுது.
அது ஏதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டரா இருக்காரா இல்ல டைரக்டருக்கு முயற்சி பண்றதா? அதுதான் மீடியா கலைத்துறை போங்க. ஐடி இதோட சேர்ந்ததுதான். சனி சந்திரன் தான் ஐடி, சனி சந்திரன் தான் மீடியா, சனி சந்திரன் தான் கலைத்துறை. மூணாம் இடம் சின்னத்துறை, அஞ்சாம் இடம் பெரிய துறை போங்க. மூணாம் இடம் யூடியூப், மூணாம் இடம் லோ சேனல், இப்போ மக்கள் தொலைக்காட்சி இதெல்லாம் வருது இல்லையா, அதான் மூணாம் இடம். சன் டிவி, பாலிமர் சேனல், இதெல்லாம் வந்து மூணாம் இடம். அஞ்சாம் இடங்கிறது பெரிய திரை, சினிமா திரை. அப்ப அவர் பெரிய திரையில இருக்காரு. முதல்ல அவர் சின்ன திரையில இருந்து பெரிய திரைக்கு போனாராம்.
ஆமாம் சார், கரெக்ட்.
என்னதை முதல்ல கேட்டேன், சோசி இப்படித்தான் தாய் சொல்லணும். பயிற்சி இது. என் குருநாதர்கள், என் குருநாதர் மூக்கையத்தவர் அவர் கொடுத்த அறிவு, என் அத்தனை குருநாதர்களும் கொடுத்த அறிவு.